Let the world hear his word.
நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். We all need roots என்ற தலைப்பில் வில்லியம் பி டக் என்ற போதகர் பிரசங்கித்துக் கொண்டிருந்த அந்த பிரசங்கத்திலே ஒரு மனிதனை பற்றி கூறினார். அமெரிக்கன் லீஜன் கன்வென்ஷன் நடந்து கொண்டிருந்த போது அந்த மனிதன் திடீரென மேடைக்கு வந்தான். அந்த கன்வென்ஷனில் கூட்டம் மிக அதிகமாக இருந்தது. இந்த மனிதன் அந்த கூட்டத்திற்குள் வந்திருந்தவர்களை பார்த்து, உங்களில் யாருக்காவது என்னை பற்றி தெரியுமா? நான் யார் என்று உங்களுக்கு தெரிந்தால் தயவு செய்து சொல்லுங்கள் என்று கேட்டான். ஏனெனில் அந்த மனிதனுக்கு திடீரென ஞாபக மறதி ஏற்பட்டது. கடந்த காலத்தில் நடந்தது முழுவதும் மறந்து போனது. தான் யார் என்றோ, தன் தாய் தகப்பன் யார் என்றோ, தன்னுடைய வீடு எங்கே இருக்கிறது என்றோ அவனுக்கு நினைவில்லை. எனவேதான் அந்த மனிதன் இவ்வளவு பெரிய கூட்டத்தில் தன்னை பற்றி அறிந்தவர்கள் யாரேனும் இருப்பார்கள் என்று நினைத்து அங்கு வந்து கேட்டான். அவனுடைய உருக்கமான ஒரே வேண்டுகோள் என்னவென்றால், உங்களில் யாருக்காவது என்னை பற்றி தெரியுமா? தெரிந்தால் தயவு செய்து சொல்லுங்கள் என்பதுதான். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் யார் என்பதும், நாம் இந்த பூமியிலே ஏன் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கு இங்கு என்ன வேலை என்பதையும் தெரிந்து கொள்ளாமல் யாரும் இருக்கக்கூடாது. சிலர் தங்களுடைய படிப்பு, அந்தஸ்து, வேலை, வெற்றி வாய்ப்புகள், புகழ் இவைகளை வைத்து தங்களை அடையாளப்படுத்த நினைக்கின்றனர். ஆனால் திடீரென இவைகள் தோல்வியில் முடிந்தால் அந்த மனிதனின் அடையாளமும் அழிந்து போய்விடும். ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் உள்ள அடையாளத்தை நாம் எபேசியர் முதல் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். நாம் பிதாவாகிய தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். புத்திர ஸ்வீகாரமாய் தேவன் நம்மை பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார். நாம் மீட்கப்பட்டவர்கள், மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர்கள், கிருபையை பெற்றுக்கொண்டவர்கள், நிபந்தனை இல்லாமல் நேசிக்கப்பட்டவர்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். இதுதான் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் உரிய அடையாளம். ஆனால் தேவன் நம்மை இவ்விதமாய் அடையாளப்படுத்த விரும்பும் போது நாம் அந்த அடையாளத்தை நம்மில் பெரும்பாலும் வெளிப்படுத்துவதில்லை. இதில் ஒரு தடை காணப்படுகிறது. தேவன் நம்மை காண விரும்புகிறபடி நாம் வாழாமல் இருப்பதே அதற்கு காரணம். தான் யார் என்ற அடையாளத்தை முற்றிலும் மறந்து போன அந்த மனிதன் அதை கண்டுபிடித்து விட துடித்ததைப் போல நாமும் நாம் யார், நம் வாழ்வின் நோக்கம் என்ன, எந்த நோக்கத்தோடு தேவன் நம்மை படைத்திருக்கிறார் என்று வேதத்தை தீவிரமாய் வாசித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கடந்த கால தோல்விகளில் நாம் நிலை கொண்டிருந்தால் நம்முடைய உண்மையான அடையாளத்தை அது மாற்றிவிடும் என்று சகோதரி ஜாய்ஸ் மேயர் கூறுகிறார். இளம் பிராயத்தில் அவர்களுடைய தகப்பனால் ஏற்பட்ட பாலியல் கொடுமைகள் அவருக்கு தோல்வியின் சிந்தையையும் கோபத்தையும் விரக்தியையும் ஏற்படுத்தியது. தேவன் தன்னை பார்க்கிறபடி தன்னால் தன்னை பார்க்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டதாக கூறியிருக்கிறார்கள். பின்பு ஒரு நாள் நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்ற 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்த போது தன்னை பற்றிய குற்ற உணர்வுகள் நீங்கி தான் இயேசுவின் பிள்ளை என்று விசுவாசிக்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய தோல்வி மாறியது. இன்று தேவன் தன்னை எதற்காக அழைத்தார் என்றும் தான் கிறிஸ்துவுக்குள் யார் என்ற அடையாளத்தை கண்டுபிடித்ததினாலும் இப்பொழுது வாழ்க்கை உற்சாகமாக இருக்கிறது என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார், உங்கள் அடையாளம் என்ன என்று இதுவரை அறிந்து கொள்ளாமல் இருந்தால் உடனே அதை அறிந்து கொள்ள பிரயாசப்படுங்கள். நாம் யார் என்று வேதத்தின் வெளிச்சத்தில் நம்மை பார்க்க அறிந்து கொண்டால் தேவன் நம்மை பார்க்கிறபடி நாமும் நம்மை பார்க்க முடியும். அநேகருக்கு ஆசீர்வாதமாக நாமும் மாற முடியும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை முதலாவது கண்டுபிடியுங்கள். God bless you. Have a blessed day.